ஹாய், நான் மேகலா. மோட்ச தீபம். வீட்டில் இருந்தவங்களோட உயிர் பிரிந்த நேரம் சரியில்லைன்னா வீட்டிற்கு வெளியில் இந்த மோட்ச தீபம் ஏற்றணும். நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துருந்தாங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் நல்ல விஷயங்கள் நடக்கணும். நல்ல விஷயங்கள் நடக்காமல் தீராத கஷ்டங்கள், நோய் நொடியோ இல்லைன்னா திருமண வயதில் இருக்கும் குழந்தைங்க திருமணம் நடக்காமல் இருக்கும், வேலை தேடுவாங்க பசங்க, வேலை கிடைக்காம இருக்கலாம், குடும்பத்தில் சதா பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கலாம், தீராத கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒருத்தவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தால் ஒரு பிறப்போ ஒரு இறப்போ இறைவன் தான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். யார் எப்போது இந்த பூமியில் அவதரிக்கணும், எந்த உயிர் எப்போது இந்த பூமியை விட்டு பிரியணும்னு தீர்மானிக்கிற விஷயம் இறைவன் கையில் தான் இருக்குது. ஒருவர் இறந்துட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த திதியை நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். அதே மாதிரி அவங்களுடைய இறந்த நட்சத்திரத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இருக்கிற 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறக்கலாம், இறக்கலாம். அதை தீர்மானிக்கிறது இறைவன் மட்டும்தான். பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு குழந்தைங்க பிறந்தால் தொடர்ந்து நல்லது நடக்கும். ஒரு சில குழந்தைங்கள் பிறந்தால் தொடர்ந்து கெட்டதாக நடக்கும். அதே மாதிரி தான் ஒருத்தவங்களை நம்ம வீட்டில் இறந்திருந்தாலுமே ஒரு சில நட்சத்திரத்தில் இறந்திருந்தால் அந்த வீட்டில் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி நிறைய தடைகள், திருமண தடை, குழந்தை பேர் தடைன்னு ஒவ்வொரு தடையாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அது எல்லாமே மாறி நல்லது நடக்கும். ஒரு சிலர் வீட்டில் ஒரு சிலர் இறந்துருந்தால் தொடர்ந்து கெட்டது மட்டுமே நடந்துகிட்டு இருக்கும், தடைகள் நிறைய இருக்கும். அது இதனால தானே நம்மளால் தீர்மானமாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த அவங்களோட ஒருத்தவங்களோட பிறப்புக்கு எப்படி நட்சத்திரம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அதே மாதிரி ஒருத்தவங்களை இறப்போட நட்சத்திரமும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் இறந்துருக்காங்களான்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்தில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, உத்திரம், மிருகசிரம், சித்திரை, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா வீட்டில் பல கஷ்டங்கள் ஏற்படும். அதற்கு நம்ம வீட்டில் இறந்தவங்க சமீபமாக இறந்துருந்தாலோ இல்லைன்னா பல மாதங்களுக்கு முன்னாடி இல்லை பல வருடங்களுக்கு முன்னாடி இறந்திருந்து அதில் இருந்தே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலோ இந்த ஒரு தீபத்தை நம்ம வீட்டு வாசலில் ஏற்றணும். இந்த இறந்து 6 மாதமாக இருந்தால் அந்த 6 மாதத்துக்குள்ளே, அதாவது 3 மாதம்தான் ஆகிருக்கு அப்படின்னா அந்த மீதி இருக்கிற ஒரு 3 மாதமுமே இந்த தீபத்தை தொடர்ந்து வீட்டு வாசலில் ஏற்றலாம். இல்லைன்னா அவங்க இறந்து பல மாதங்கள், அதாவது 6 மாதத்துக்கு முன்னாடியே, இல்லைன்னா பல வருஷங்கள் ஆயிடுச்சு, ஆனால் அந்த பல வருஷமும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க ஏற்றுறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலவாசலுக்கு வெளியில் இந்த தீபத்தை ஏற்றணும். வீட்டுக்கு வெளியில், நிலவாசலுக்கு வெளியில் ஒரு தாம்பூலத்தட்டில் நவதானியங்களை பரப்பி அதற்கு மேலே இந்த மாதிரி ஒரு வெண்கல விளக்கு வச்சு இந்த வெண்கல விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எள்ளும் போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இறந்தவங்களோட திதி வரும்ல, அந்த நாட்களில், இல்லைன்னா அவங்க இறந்தவங்களோட அந்த இறந்த நட்சத்திரம் வந்தாலோ, நட்சத்திரமும் திதியுமே நினைவு இருக்காதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இறந்தவங்களோட தேதி கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். அந்த தேதியில் யாராவது ஒருத்தருக்கு வெண்கல பாத்திரம் ஒன்று, டப்பா மாதிரி ஒன்று வாங்கி அந்த டப்பாக்குள்ளே அரை லிட்டரோ இல்லை 1 லிட்டரோ நல்லெண்ணெய் ஊற்றி மூடி போட்டு, அதாவது டப்பானா அந்த வெண்கல சம்படம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சம்படத்தில் இந்த அரை லிட்டர் இல்லை 1 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி 8 1 ரூபா நாணயம் போல் அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு வருஷம் வருஷம் யாருக்காவது ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படி செஞ்சால் இந்த தீபமும் ஏற்றி இந்த மாதிரி தானமும் செய்தாலே அந்த இறந்தவங்களோட ஆசியும் நம்மளுக்கு கிட்ட, அவங்களோட ஆத்மாவும் சாந்தி அடையும். நம்ம வீட்லேயும் தடைப்பட்டு இருக்கிறது திருமணம், குழந்தை பேறு, வேலையில் தடை, இல்லை வேலை கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலோ, கடன் பிரச்சனை இருந்தாலுமே அது படிப்படியாக தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். Thank you.